பச்சை பசேலென படர்ந்து கிடக்கும் நெல் வயல்களுக்கு எல்லையாக, வானை தொடும் தென்னந்தோப்புகளுக்கு நடுவே, கோயம்புத்தூருக்கு அருகிலுள்ள வெள்ளூர் கிராமத்தின் இதய துடிப்பு போல அந்த அரசு மேல்நிலைப் பள்ளி கம்பீரமாக நின்றது. காலை இளம் வெயிலில் மின்னும் பள்ளி வளாகமும் சீருடை அணிந்த மாணவர்களின் கலகலப்பான ஒலிகளும் அந்த கிராமத்திற்கு எப்போதும் ஒரு புத்துணர்வை தரும். தூரத்தில் கேட்கும் ஆலயமணி ஓசை அந்த கிராமத்தின் நேரம் காட்டியாக இருந்தது. வெளியே இருந்து பார்த்தால் எல்லாம் அமைதியாகவும் அழகாகவும் இருந்தது. பாடப்புத்தக அறிவைத் தாண்டி விளையாட்டும் சிரிப்புமாக நிறைந்த வெள்ளையுள்ளம் கொண்ட குழந்தைகள். ஆனால் அந்த வண்ண கோலங்களுக்குள்ளும் யாரும் பார்க்காத சில இருண்ட மூலைகள் இருந்தன. சிரிப்புக்குப் பின்னால் ஒளிந்திருக்கும் வேதனைகள். மதிய உணவின் வாசனை வரும்போது ஒதுங்கிப் போகும் கண்கள். வகுப்பறையின் இரைச்சலில் அமுங்கிப் போகும் பசியின் அழுகுரல்கள். ஆறாத காயங்கள் போல ஆழமான துயரங்களை சுமக்கும் சில வாழ்க்கைகள் அந்த பள்ளியின் சுவர்களுக்குள் மூச்சடக்கி வாழ்ந்து கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு வலியையும் அதை அதைத்து அழுந்தன் பிழிந்து ஒரு ஆசிரியையின் கதை இது. காட்சி 1. ஆசிரியை ஷாலினி. வலி சுமந்த மௌனம். ஆடி மாதத்தின் மழைச் சீற்றம் அடங்காத ஒரு காலை பொழுது. இடைவிடாமல் பெய்யும் மழைத்துளிகள் பள்ளிக்கு செல்லும் செம்மண் சாலையை குண்டும் குழியுமான சகதி குளமாக்கியிருந்தது. குடையில் படர்ந்து உள்ளிறங்கும் அந்த குளிர்ந்த காற்று கூட ஷாலினி ஆசிரியையின் மனதை அமைதிப்படுத்த முடியவில்லை. சாலையோரமாய் வளர்ந்த தொட்டால் சினுங்கிச் செடிகளில் அவள் புடவை விலகுவதையும் செருப்பில் சேறு தெறிப்பதையும் அவள் பொருட்படுத்தவில்லை. 27 வயது என்பது கனவுகளுக்கு சிறகு முளைக்க வேண்டிய வயது. ஆனால் ஷாலினியின் பெரிய கண்களில் வெளுமையின் கரும் நிழல் மட்டுமே படர்ந்திருந்தது. பள்ளிவாசலை கடக்கும்போது மாணவர்கள் ஓடி வந்து குட் மார்னிங் டீச்சர் என்று சத்தமாக கூறுகின்றனர். அவள் இயந்திரத்தனமாக புன்னகைத்தாள். அந்த புன்னகைக்கு உயிரில்லை என்று அவளுக்கே தெரியும். ஆசிரியர்கள் அறையில் நாற்காலியில் பையை வைத்துவிட்டு நனைந்த குடையை மடக்கிக் கொண்டிருக்கும்போது அவளுக்குள் பழைய புயல் ஒன்று சுழன்றடித்தது. விவாகரத்துக்கான நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிந்து மாதங்களாகின்றன. ஆனால் அன்று நீதிமன்ற வராண்டாவில் கேட்ட வார்த்தைகள் இப்போதும் காதுகளில் ஒலித்தன. சொந்த தாயை போல கவனிப்பாள் என்றுதான் இவளை அழைத்து வந்தோம். ஆனால் நோயால் படுத்தியிருக்கும் தாயை கூட பார்த்துக் கொள்ள இவளுக்கு தெரியவில்லை. கணவரின் வீட்டாரின் அந்த கூற்றுகள் ஒரு பழுத்த புண் போல அவள் மனதில் கனன்று கொண்டிருந்தன. படுத்த படுக்கையாக இருந்த கணவரின் தாயை கவனிப்பதில் நான் எப்போதாவது சோர்வு காட்டினேனா? தெரியவில்லை. தான் செய்தது எதுவும் அவருக்கு போருங்கானதாக இல்லை என்ற உண்மை மட்டுமே மிஞ்சியது. வகுப்பறையில் தமிழ் பாட புத்தகத்தை திறந்து கவிதையை படித்துக் கொடுக்கும்போதும் அவள் மனம் எங்கோ இருந்தது. எதிரே அமர்ந்திருக்கும் குழந்தைகளின் முகங்களை பார்க்கும்போது உள்ளே ஒரு பெரிய அடைப்பு. சொந்தமாக குழந்தை இல்லை என்ற காரணத்திற்காக கேட்க நேர்ந்த ஏளன பேச்சுகள். இவள் ஒரு மலட்டு பசு என்று பக்கத்து வீட்டு பெண்கள் ரகசியமாக பேசியது. அத்தனையும் சேர்ந்து அவளை மூச்சு திணறச் செய்தது.
மதிய உணவு இடைவேளையின் போது ஆசிரியர்கள் அறையின் ஜன்னல் வழியே வெளியே கொட்டும் மழையை பார்த்து நின்ற ஷாலினிக்கு ஒன்று தோன்றியது. அந்த மழை தன்னுள்ளுக்குள் பெய்கிறது. விவாகரத்தானவள், கைவிடப்பட்டவள், மலடி, சமூகம் தனக்களித்த பட்டங்கள் ஒவ்வொன்றாக மனதில் தோன்றின. நான் ஒரு தோல்வியாளரா? யாருக்கும் வேண்டாத, எதற்கும் உதவாத ஒரு ஜென்மமா? அந்த கேள்வி ஒரு வேட்டை மிருகம் போல அவளை இறுக்கியது. சுற்றியுள்ள ஆசிரியர்களின் சிரிப்பும் பேச்சும் அவளுக்கு கேட்கவில்லை. தனிமையின் சிறைக்கூடத்தில் சொந்த குற்ற உணர்வின் இருட்டில் அவள் நடுங்கிக் கொண்டிருந்தாள்.
நான் வெறும் ஆசிரியை மட்டுமல்ல, ஒரு பெண், ஒரு மனுஷி. சொந்த குழந்தையை பரிவு காட்ட முடியாத, கணவனை நேசிக்க முடியாத, மாமியாரை கவனிக்க முடியாத ஒரு தோல்வியாளர் என்று சமூகம் தீர்ப்பு எழுதியவள். ஆனால் இன்று அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டும்போது தன் உள்ளத்தில் நிறைந்தது என்ன? அது வெறும் பரிதாபமல்ல, அது ஆத்ம திருப்தி. இல்லை, நான் தோற்க மாட்டேன். ஷாலினி மனதில் உறுதி கொண்டாள். இது ஒரு வாய்ப்பு. தான் அனுபவித்த வலிகளுக்கும் தான் செய்த தவறுகளுக்கும் ஒரு பரிகாரம். தனது குற்ற உணர்ச்சியை கழுவிக்கொள்ள கடவுள் தந்த வாய்ப்பு. அவள் மனம் அமைதியடையத் தொடங்கியது. அந்த தீர்மானம் வெறும் உணர்ச்சி வசப்பட்ட செயல் அல்ல, அது அவளுடைய ஆத்மாவின் தேவை. அஜய்க்கு ஒரு வழிகாட்டியாக வேண்டும். அவனது அம்மாவுக்கு ஒரு மகளாக வேண்டும். தனக்கு இழந்த அன்பைக் கொடுத்து தன்னையே மீட்டெடுக்க வேண்டும். ஜன்னலுக்கு அப்பால் ஓர் நட்சத்திரம் மின்னியதை அவள் கண்டாள். இருளின் கனம் குறைவது போல. காட்சி 6. ஒரு புதிய தொடக்கம். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. வழக்கத்தை விட சீக்கிரமாக ஷாலினி விழித்தாள். சமையலறையில் பாத்திரங்கள் மோதும் சத்தம் கேட்டு அவள் சென்றபோது அம்மா காலை உணவு சமைத்துக் கொண்டிருந்தார். அப்பா வறண்டாவில் அமர்ந்து பத்திரிகை வாசிக்கிறார். என்னம்மா, இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துட்ட? அம்மா கேட்டார். அண்ணா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஷாலினியின் குரலிலிருந்து தீவிரத்தைக் கண்டு அம்மா திரும்பி பார்த்தார். சாப்பாட்டு மேசையில் ஆவி பறக்கும் புட்டும் கடலைக்கறியும் பரிமாறப்பட்ட போதும் ஷாலினி மௌனமாக இருந்தாள். எங்கே தொடங்குவது என்று யோசித்தாள். கடைசியில் அவள் பேசத் தொடங்கினாள். அப்பா, அம்மா, நான் நேத்து ஒரு பையன் வீட்டுக்கு போயிருந்தேன். ஷாலினி அஜயை பற்றியும் அவனது அம்மாவின் பரிதாபமான நிலைமையைப் பற்றியும் விரிவாக சொன்னாள். பசியை தாங்க முடியாமல் தண்ணீர் குடிக்கும் அஜயையும் நீர் ஒழுகும் வீட்டில் படுத்திருக்கும் அவனது தாயையும் பற்றி சொல்லும்போது ஷாலினியின் தொண்டை அடைத்தது. எல்லாவற்றையும் கேட்டபின் அப்பா பத்திரிகையை மடக்கி வைத்தார். கஷ்டந்தான், நாம ஏதாவது பணம் கொடுத்து உதவலாமா? இல்லையப்பா. ஷாலினி அப்பாவின் கண்களை பார்த்தாள். வெறும் பண உதவி அவர்களுக்கு நிரந்தர தீர்வாக ஆகாது. அந்த அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை வேண்டும். அந்த குழந்தைக்கு பாதுகாப்பான ஒரு வீடு வேண்டும்.
அம்மா சந்தேகத்துடன் பார்த்தார். அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? ஷாலினி ஒரு பெருமூச்சு விட்டாள். எனக்கு அவர்களை ஏற்று நடத்தணும். நம்ம வீடு பெருசுதானே. அந்த அம்மாவையும் மகனையும் இங்கே அழைத்து வந்து தங்க வைக்க எனக்கு ஆசை. அம்மா அதிர்ந்து போனார். ஷாலினி, நீ என்ன சொல்கிறாய்? ஊர்க்காரர்கள் என்ன சொல்வார்கள்? விவாகரத்து ஆன ஒரு பெண் அந்நியர்களான இருவரை வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைக்கிறாளா? அம்மா, ஊர்க்காரர்கள் என்ன சொல்வார்கள் என்று பார்த்துதான் நாம் வாழ்கிறோமா? இவ்வளவு காலமாக நான் என் துயரங்களில் மட்டுமே வாழ்ந்தேன். எனக்கு சொந்தமாக குழந்தைகள் இல்லை. ஆனால் அந்த குழந்தையில் நான் என் மகனை பார்க்கிறேன். என் கணவரின் அம்மாவை கவனிக்க என்னால் முடியவில்லை என்று எல்லோரும் குறை கூறினார்கள். அது என் தவறு இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் இப்போது இன்னொரு தாய் உதவி கேட்டும்போது நான் முகம் திருப்ப முடியாது. அது என்னை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கும். எனக்கு சமாதானமாக வாழ வேண்டும் அப்பா. அதற்கு நான் இந்த நன்மையை செய்தே ஆக வேண்டும். அப்பா மகளின் முகத்தை உற்று பார்த்தார். அந்த கண்களில் பழைய விரக்தி இல்லை. அதற்கு பதிலாக அங்கே சுடர்விடுவது தன்னம்பிக்கையும் கருணையும் தான். தன் மகள் மீண்டும் வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறாள் என்று அவர் உணர்ந்தார். அப்பா நாற்காலியிலிருந்து எழுந்து ஷாலினியின் தலையில் கை வைத்தார். என் மகள் மனசு பெருசு. நன்மை செய்ய தயங்காதே. அப்பா உன் கூட இருக்கிறேன். அம்மாவின் கண்களும் நிறைந்தன. அவர்கள் மகளின் கைகளை பிடித்தனர். நீ சந்தோஷமா இருந்தா போதுமா, உன் இஷ்டம் போலவே நடக்கட்டும். அந்த நிமிடம் அந்த வீட்டுக்குள் இருந்த இருள் விலகி அங்கே அன்பின் வெளிச்சம் நிறைவது போல ஷாலினிக்கு தோன்றியது. தன் முடிவு சரியானது என்று அவள் மனம் முணுமுணுத்தது. காட்சி 7. வெள்ளத்தின் மத்தியில் பாசம். இரவு வெகு நேரமாகியும் ஷாலினிக்கு தூக்கம் வரவில்லை. வெளியே இயற்கை சீற்றம் தாண்டவமாடியது. ஆகாயம் பிளந்தது போல மழை கொட்டியது. இடைக்கிடை வெட்டும் மின்னலில் முறி முழுவதும் பிரகாசித்தது. காற்றின் உக்கிரமான முழக்கம் ஜன்னல்களை அதிரச் செய்தது. ஷாலினி மனம் முழுவதும் அஜயின் வீட்டை பற்றிய கவலை. அந்த குடில் இந்த காற்றை தாங்குமா? பதட்டத்துடன் அவள் எழுந்தாள். நேரம் இரவு 12 மணி தாண்டியிருந்தது. திடீரென்று தொலைபேசி ஒலித்தது. டீச்சர், பஞ்சாயத்து மெம்பர் பேசுறேன். அந்த வயல் காட்டுக்கு அருகிலுள்ள காலனிக்குள்ள வெள்ளம் வருது. அஜய் வீட்டு பகுதியில தான் அதிக பிரச்சனை. ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் ஷாலினி காரின் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினாள். அப்பாவும் பின்னாலேயே வந்தார். மோளே, இந்த மழையில் நான் போயே ஆகணும் அப்பா. அவர்களை காப்பாற்றவில்லை என்றால். அவள் வார்த்தைகளை முடிக்கவில்லை. கார் மழையை பிளந்து வயல் வரப்பில் உள்ள சாலையில் சீறி பாய்ந்தது. வழியில் மரங்கள் வேரோடு சாய்வது போல் நின்றன. வெள்ளக்கட்டுகள் காரின் டயர்களை விழுங்க முயன்றன. எப்படியோ அவள் அஜயின் வீட்டின் முன் வந்து சேர்ந்தாள். காரின் ஹெட்லைட்டின் வெளிச்சத்தில் அவள் கண்ட காட்சி அதிர்ச்சியூட்டுவதாக இருந்தது. அஜயின் வீட்டின் ஒரு பக்கத்து மண் சுவர் இடிந்து விழுந்திருந்தது. கூரை கிட்டத்தட்ட கீழே விழும் நிலையில் இருந்தது.
ஷாலினி காரிலிருந்து இறங்கினாள். குடை விரிப்பதற்கு கூட நிற்காமல் ஓடினாள். அஜய், அம்மா! உள்ளே இடிந்து விழுந்த சுவரின் ஒரு மூலையில் தாயை கட்டி அணைத்து அழும் அஜயை அவள் கண்டாள். சேற்று நீர் அவர்களை சுற்றி நிறைந்திருந்தது. டீச்சர்! அஜய் அலறினான். பயப்படாதே, நான் வந்துட்டேன். அவள் அந்த குரலுக்கு சக்தி கொடுத்தாள். அவள் உடனே தாயின் அருகில் சென்றாள். நாம் போகலாம், சீக்கிரம். எங்கே? அம்மா நடுங்கிக் கொண்டே கேட்டார். என் வீட்டுக்கு. இனி ஒரு நிமிடம் கூட இங்கே நிற்கக்கூடாது. ஷாலினி உறுதியான குரலில் சொன்னாள். அவள் அஜயை பார்த்தாள். மொனே, அம்மாவின் காலை பிடி. ஷாலினி அந்த தாயை தன் முழு சக்தியையும் திரட்டி தாங்கினாள். அஜய் உதவினான். வெளியே கொட்டும் பேய் மழைக்குள் அவர்கள் இறங்கினார்கள். காற்றில் மரங்கள் உடைவது போல் சத்தம். மழைநீர் கண்களுக்குள் அடித்தது. காரின் அருகில் வந்தபோதே மூவரும் நனைந்து போயிருந்தனர். தாயை பின் சீட்டில் படுக்க வைத்து அஜயை ஏற்றி ஷாலினி டிரைவிங் சீட்டில் அமர்ந்தாள். கார் ஸ்டார்ட் ஆகி முன்னோக்கி நகர்ந்தபோது பின்னால் ஒரு பெரிய சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தபோது மீதமிருந்த அந்த வீடும் முழுமையாக நிலை குலைந்து விழுவது கண்டாள். ஒரு நேர நேர வித்தியாசத்தில் மரணம் விலகி சென்றிருந்தது. காருக்குள்ளிருந்த நிசப்தத்தை கிழித்து ஷாலினி சொன்னாள். இனிமேல் நீங்கள் தனியல்ல. அந்த வீடு போனால் போகட்டும். நாம் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கலாம்.
அம்மாவின் தேவை. அஜய்க்கு ஒரு வழிகாட்டியாக வேண்டும். அவனது அம்மாவுக்கு ஒரு மகளாக வேண்டும். தனக்கு இழந்த அன்பைக் கொடுத்து தன்னையே மீட்டெடுக்க வேண்டும். ஜன்னலுக்கு அப்பால் ஓர் நட்சத்திரம் மின்னியதை அவள் கண்டாள். இருளின் கனம் குறைவது போல. காட்சி 6. ஒரு புதிய தொடக்கம். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. வழக்கத்தை விட சீக்கிரமாக ஷாலினி விழித்தாள். சமையலறையில் பாத்திரங்கள் மோதும் சத்தம் கேட்டு அவள் சென்றபோது அம்மா காலை உணவு சமைத்துக் கொண்டிருந்தார். அப்பா வறண்டாவில் அமர்ந்து பத்திரிகை வாசிக்கிறார். என்னம்மா, இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துட்ட? அம்மா கேட்டார். அண்ணா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஷாலினியின் குரலிலிருந்து தீவிரத்தைக் கண்டு அம்மா திரும்பி பார்த்தார். சாப்பாட்டு மேசையில் ஆவி பறக்கும் புட்டும் கடலைக்கறியும் பரிமாறப்பட்ட போதும் ஷாலினி மௌனமாக இருந்தாள்.
எங்கே தொடங்குவது என்று யோசித்தாள். கடைசியில் அவள் பேசத் தொடங்கினாள். அப்பா, அம்மா, நான் நேத்து ஒரு பையன் வீட்டுக்கு போயிருந்தேன். ஷாலினி அஜயை பற்றியும் அவனது அம்மாவின் பரிதாபமான நிலைமையைப் பற்றியும் விரிவாக சொன்னாள். பசியை தாங்க முடியாமல் தண்ணீர் குடிக்கும் அஜயையும் நீர் ஒழுகும் வீட்டில் படுத்திருக்கும் அவனது தாயையும் பற்றி சொல்லும்போது ஷாலினியின் தொண்டை அடைத்தது. எல்லாவற்றையும் கேட்டபின் அப்பா பத்திரிகையை மடக்கி வைத்தார். கஷ்டந்தான், நாம ஏதாவது பணம் கொடுத்து உதவலாமா? இல்லையப்பா. ஷாலினி அப்பாவின் கண்களை பார்த்தாள். வெறும் பண உதவி அவர்களுக்கு நிரந்தர தீர்வாக ஆகாது. அந்த அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை வேண்டும். அந்த குழந்தைக்கு பாதுகாப்பான ஒரு வீடு வேண்டும். அம்மா சந்தேகத்துடன் பார்த்தார். அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? ஷாலினி ஒரு பெருமூச்சு விட்டாள். எனக்கு அவர்களை ஏற்று நடத்தணும். நம்ம வீடு பெருசுதானே. அந்த அம்மாவையும் மகனையும் இங்கே அழைத்து வந்து தங்க வைக்க எனக்கு ஆசை. அம்மா அதிர்ந்து போனார். ஷாலினி, நீ என்ன சொல்கிறாய்? ஊர்க்காரர்கள் என்ன சொல்வார்கள்? விவாகரத்து ஆன ஒரு பெண் அந்நியர்களான இருவரை வீட்டுக்கு அழைத்து வந்து தங்க வைக்கிறாளா? அம்மா, ஊர்க்காரர்கள் என்ன சொல்வார்கள் என்று பார்த்துதான் நாம் வாழ்கிறோமா? இவ்வளவு காலமாக நான் என் துயரங்களில் மட்டுமே வாழ்ந்தேன். எனக்கு சொந்தமாக குழந்தைகள் இல்லை. ஆனால் அந்த குழந்தையில் நான் என் மகனை பார்க்கிறேன். என் கணவரின் அம்மாவை கவனிக்க என்னால் முடியவில்லை என்று எல்லோரும் குறை கூறினார்கள். அது என் தவறு இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் இப்போது இன்னொரு தாய் உதவி கேட்டும்போது நான் முகம் திருப்ப முடியாது. அது என்னை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கும். எனக்கு சமாதானமாக வாழ வேண்டும் அப்பா. அதற்கு நான் இந்த நன்மையை செய்தே ஆக வேண்டும். அப்பா மகளின் முகத்தை உற்று பார்த்தார். அந்த கண்களில் பழைய விரக்தி இல்லை. அதற்கு பதிலாக அங்கே சுடர்விடுவது தன்னம்பிக்கையும் கருணையும் தான். தன் மகள் மீண்டும் வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறாள் என்று அவர் உணர்ந்தார். அப்பா நாற்காலியிலிருந்து எழுந்து ஷாலினியின் தலையில் கை வைத்தார். என் மகள் மனசு பெருசு. நன்மை செய்ய தயங்காதே. அப்பா உன் கூட இருக்கிறேன். அம்மாவின் கண்களும் நிறைந்தன. அவர்கள் மகளின் கைகளை பிடித்தனர். நீ சந்தோஷமா இருந்தா போதுமா, உன் இஷ்டம் போலவே நடக்கட்டும். அந்த நிமிடம் அந்த வீட்டுக்குள் இருந்த இருள் விலகி அங்கே அன்பின் வெளிச்சம் நிறைவது போல ஷாலினிக்கு தோன்றியது. தன் முடிவு சரியானது என்று அவள் மனம் முணுமுணுத்தது. காட்சி 7. வெள்ளத்தின் மத்தியில் பாசம். இரவு வெகு நேரமாகியும் ஷாலினிக்கு தூக்கம் வரவில்லை. வெளியே இயற்கை சீற்றம் தாண்டவமாடியது. ஆகாயம் பிளந்தது போல மழை கொட்டியது. இடைக்கிடை வெட்டும் மின்னலில் முறி முழுவதும் பிரகாசித்தது. காற்றின் உக்கிரமான முழக்கம் ஜன்னல்களை அதிரச் செய்தது. ஷாலினி மனம் முழுவதும் அஜயின் வீட்டை பற்றிய கவலை. அந்த குடில் இந்த காற்றை தாங்குமா? பதட்டத்துடன் அவள் எழுந்தாள். நேரம் இரவு 12 மணி தாண்டியிருந்தது. திடீரென்று தொலைபேசி ஒலித்தது.
டீச்சர், பஞ்சாயத்து மெம்பர் பேசுறேன். அந்த வயல் காட்டுக்கு அருகில் உள்ள காலனிக்குள்ள வெள்ளம் வருது. அஜய் வீட்டு பகுதியில தான் அதிக பிரச்சனை. ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் ஷாலினி காலின் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினாள். அப்பாவும் பின்னாலேயே வந்தார். மோளே, இந்த மழையில் நான் போயே ஆகணும் அப்பா. அவர்களை காப்பாற்றவில்லை என்றால். அவள் வார்த்தைகளை முடிக்கவில்லை. கார் மழையை பிளந்து வயல் வரப்பில் உள்ள
ஆயுர்வேத சிகிச்சையாலும் அன்பான கவனிப்பாலும் அஜயின் அம்மா சுமித்ரா இப்போது பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். பிறர் உதவியின்றி நடப்பது மட்டுமல்ல, வீட்டு வேலைகளில் ஷாலினியின் அம்மாவுக்கு உதவவும் அவருக்கு உற்சாகம். அவரது முகத்தில் இருந்த பழைய பரிதாபம் நீங்கி இப்போது ஒளிவிடுவது தன்னம்பிக்கை. திடீரென வாசலில் கேட் திறக்கும் சத்தத்துடன் சைக்கிளில் அஜய் விரைந்து வந்தான். அவன் முற்றத்தில் சைக்கிளை வைத்துவிட்டு மூச்சிரைக்க வாசலுக்கு ஓடி வந்தான். டீச்சர், அம்மா! அவன் கூவினான். ஷாலினி சமையலறையிலிருந்து கையை துடைத்துக் கொண்டு ஓடி வந்தாள். என்னடா, என்னாச்சு? அவன் கையிலிருந்த ஒரு காகிதத்தை நீட்டினான். ரிசல்ட் வந்துருச்சு. எனக்கு எல்லா பாடத்திலையும் A+. Entrance rank லிஸ்ட்ல நல்ல பொசிஷன் கிடைச்சிருக்கு. ஷாலினியின் கண்கள் விரிந்தன. அவள் அந்த காகிதத்தை வாங்கி பார்த்தாள். சந்தோஷத்தால் அவள் தொண்டை அடைத்தது. என் மோனே! அவள் அவனை அணைத்துக் கொண்டாள். அஜயின் கண்களும் நிறைந்திருந்தன. சுமித்ராவும் அப்பாவும் அம்மாவும் அங்கே வந்து இனிப்புகளைக் கொடுத்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அன்று மாலை முற்றத்தின் கல்படியில் ஷாலினி அமர்ந்திருந்தாள். அஸ்தமன சூரியனின் பொன் வெளிச்சம் அவள் முகத்தில் விழுந்தது. அவள் மனம் அமைதியாக இருந்தது. நான் தோல்வியாளன் என்று தீர்ப்பெழுதிய உலகத்தின் முன் இன்று அவள் ஜெயித்து விட்டாள். பிரசவிக்கவில்லை என்றாலும் தான் ஓர் தாயானாள். கணவர் கைவிட்டாலும் தான் ஒரு குடும்பத் தலைவியானாள். உள்ளேயிருந்து அஜய் அழைத்தான். அம்மா, இந்த சட்டையை இஸ்திரி போட்டு தருவீங்களா? ஷாலினி திரும்பி பார்த்தாள். அவன் சுமித்ராவை அல்ல, தன்னைதான் அழைத்தான் என்று அவளுக்கு தெரியும். அந்த அழைப்பில் இரண்டு தாய்மார்கள் இருந்தார்கள். பிறப்பு கொடுத்த அம்மாவும் வாழ்க்கை கொடுத்த அம்மாவும். இதோ வரேன் மோனே. ஷாலினி எழுந்தாள். தனக்கு இழந்துவிட்டது என்று நினைத்த குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள், அன்பு எல்லாம் இரட்டிப்பாக திரும்பி வந்திருக்கிறது. குற்ற உணர்ச்சியின் கனல்கள் விலகி அங்கே இப்போது அன்பின் பூரணம் நிறைந்து நிற்கிறது. பசியின் அழைப்பாய் தொடங்கி அன்பின் உணவாக மாறிய ஒரு உறவு ஒரு ஆலமரம் போல நிழல் விரித்து நிற்கிறது. ஷாலினி உள்ளே நடந்தாள். அப்போது வீட்டுக்குள் பேரொளி நிறைந்திருந்தது.